பொதுமக்களுக்கும் அன்பு வர்த்தக பெருமக்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும்
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே,
bhuvanagiri tv நேயர்களுக்கும்
புவனகிரி வாழ் மக்கள் மற்றும் அனைத்து தமிழ் சமூக சொந்தங்களுக்கும்
புவனகிரி யூடியூப் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும்
நண்பர்கள் அனைவருக்கும், புவனகிரி யூடியூப் சேனல் நடத்தும் நண்பர்கள் அனைவருக்கும், ம- புவனகிரி மக்கள் அனைவருக்கும்
புவனகிரி பேரூராட்சி சார்பாகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும்
புவனகிரி யூடியூப் சேனல் வாழ் மக்களுக்கு
புவனகிரி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு
அனைவருக்கும் வணக்கம்.
அன்பான வணக்கங்கள்.
பிறக்கக்கூடிய இந்த ஆண்டிலே அனைவருக்கும் அனைத்தும் வளமாகவும் நலமாகவும் கிடைக்க வேண்டும். விவசாயம் செழித்தோங்க வேண்டும். வணிகம் சிறக்க வேண்டும். மக்கள் அனைவரும் மனித நேயத்தோடும் அமைதியோடும் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன்.
இந்த வருடம் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் உங்கள் சுற்றத்தார்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எனது you Bhuvanagiri YouTube channel மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொங்கலில் புத்தாண்டில் நம்ம எல்லாருமே ஒரு மூணு ரெசல்யூஷன் எடுக்கணும். ஆஸ் ஏ டாக்டராக நான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால சொல்ல வரேன். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம வாழ்ந்த வாழ்க்கையும் இப்போ வாழ்கின்ற வாழ்க்கையும் என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக போயிட்டுருக்கு. முக்கியமாக இந்த குழந்தை கையில் ஃபோன் கொடுக்கறது, அதுக்கப்புறம் தின்பண்டங்களை அதிகமாக கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்கள். இந்த சாக்லேட் ஸ்வீட்ஸ் எங்கே எப்போ வந்தாலும் எப்போ பார்த்தாலும் குழந்தைங்களுக்கு அழுதா ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்குறீங்க. அது கொடுத்தீங்கனாலே குழந்தைங்களுக்கு தேவையில்லாமல் ஃபேட் அதிகமாகுது. இன்டர்மீடியட் ஈஸ்ட்ரோஜன் செக்ரீஷன் ஆகி இயர்லியஸ்ட் பூ பெய்திடுறாங்க. அதாவது சின்ன வயசுலேயே அவங்க வயசுக்கு வந்துடுறாங்க. இதில் என்ன ஆகுதுன்னா அந்த ஏஜ் வந்து அவங்களுடைய மாடரேட்லேருந்து மாறி போயிடுது. அவங்க டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளாரையே வயதானமாக வயதான தன்மையை அடைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களால குழந்தை பிறக்கும் தன்மை குறைஞ்சி போயிடுது. இதனால தான் இப்போ தமிழ்நாடு கிடையாது, இந்தியா ஃபுல்லாக இன்ஃபர்டிலிட்டி சென்டர் அதிகமாகிட்டே இருக்குது, மலட்டுத்தன்மையும் அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் குழந்தைகளை அதிகமாக மொபைல் கொடுக்க வைக்காதீங்க. நிறைய ஸ்வீட்ஸு பீவரேஜஸை வாங்கி கொடுக்குறத அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் எது கொடுத்தாலும் வீட்லேயே இயற்கையான முறையில் சத்தான உணவுகளாக சமைச்சு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். புவனகிரி மக்கள் அனைவருக்கும், யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆம் ஆண்டில் அடியெடுத்து வர வைக்கும் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
மக்கள் இடர்பாடான கொரோனா டைம் உங்களுக்காக நான் சேவையாற்றுறதுக்கு என்னை நம்பி இந்த வாழ்வை கொடுத்த உங்களுக்கு எனக்கு நன்றி. நான் உங்களோட ஆசீர்வாதத்தோடு அடுத்த கட்டதாக பெரிய மருத்துவமனை கட்டி கொண்டிருக்கிறேன். எனக்கு நீங்கள் ஆதரவு ஆசீர் ஆசீர்வாதம் பண்ணதமைக்கு மிக்க மிக்க நன்றி.
புவனகிரி பகுதியிலே தமிழ் சார்ந்த செய்திகளை, ஆன்மீகம், விளையாட்டு அனைத்தையும் கொடுத்து கொண்டிருக்கின்ற யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல்ல வருடமாக உங்களுக்கு பிறந்து சாதி மத பேதமற்று சமத்துவத்தை வளர்த்து விவசாயம் செழித்து ஒருவருக்கொருவர் மத நல்லிணக்கத்தோடு வாழுகின்ற ஒரு புத்தாண்டாக அமைய வேண்டும். அது மட்டுமல்ல, புவனகிரி மண் ஒரு சிறந்த மண். மிகப்பெரிய மகான் ராகவேந்திரர் அவதரித்த இந்த பூமியில் சமத்துவம் சமாதானம் ஓங்கி இருப்பது நமக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சியை அளிக்கும். அப்படிப்பட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது புத்தாண்டு.
தாரை தலைவர் தமிழக முதல்வர் தளபதி அவருடைய நல்வாழ்த்துக்களுடன் மாண்புமிகு வேளாண் மற்றும் உழவுத்துறை அமைச்சர் அண்ணன் அவருடைய சார்பாகவும் எங்களுடைய இல்லம் இணைந்த மனமார புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் மக்கள் எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த புத்தாண்டில் புவனகிரி பேரூராட்சிகளுக்கு எல்லா வளமும் வந்து வழங்கிட தமிழக முதல்வர் உத்தேசித்துள்ளார் என்பதையும், அதனால் இந்த புவனகிரி பேரூராட்சி பல நன்மைகள் அடையும் என்பதையும் இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த புத்தாண்டு சிறப்புடன் கொண்டாட மக்கள் அனைவரும் பாடுபட வேண்டும் என்று சொல்லி இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புவனகிரி வாழ் மக்கள் சாதி மதம் கடந்து சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் என்ற அடிப்படையில் அனைவரும் அமைதியான முறையில் ஒற்றுமையோடு பயணித்து வருகிறார்கள்.
எனது அன்பான வணக்கங்கள். என் சார்பாகவும் புவனகிரி ரோட்டரி கிளப் சார்பாகவும் எங்கள் நிறுவனம் சுகன் சூப்பர் பஜார் சார்பாகவும் புவனகிரி வாழ் மக்கள் மற்றும் அனைத்து உலக மக்களுக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்பிக்கையுடன் புதிய தொடக்கத்தை நோக்கி நகருங்கள்.
இலியாஸ் பாஷா, புவனகிரி சமூக ஆர்வலர். வரக்கூடிய ஆண்டு மிக நல்ல ஆண்டாக இருக்கணும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பு- இனிய புத்தாண்டு புவனகிரி வாழ் மக்களுக்கும் எனது தமிழ் சொந்தங்களுக்கும் புவனகிரி யூடியூப் வாழ் வாசகர்களுக்கும் மிக அனைத்து மக்களும் வளம் பெற நலமோடு வாழ்கிறோம். இந்த ஆண்டில் மக்கள் இனிமையோடும் சிறப்போடும் பெற்று அனைத்து வளங்களையும் பெற்று வளமோடு வாழ வாழ்த்தும் புவனகிரி சமூக ஆர்வலர்.
இந்த ஆண்டு மிக சிறப்பாக அமையும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக் கொண்டு எல்லாம் சிறக்க வேண்டும், நம் மக்கள் எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் மக்கள் ஒற்றுமையோடு பயணிக்கிறது பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது. இனி வருட வ- வரும் காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டும் பொதுமக்கள் அனைவரும் சமத்துவத்தின் அடிப்படையில், அனைத்து சகோதரத்தின் அடிப்படையில் நாம் ஒன்றாக மகிழ்ச்சியோடு பயணிக்க வேண்டும். அந்த பயணம் என்பது அனைவருக்கும் ஒற்றுமையை தரும் வகையில் இருக்க வேண்டும் என்பதில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் புவனகிரி வாழ் மக்களுக்கும் எனது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்கள் சமூக அமைப்பின் சார்பாக இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். புவனகிரி யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்புத்தாண்டு அனைவருக்கும் நல்ல ஆண்டாக அமையும். வாழ்வில் சீரும் சிறப்போடும் அனைத்து வளங்களையும் பெற்று நலமோடு வாழ வாழ்த்தும் புவனகிரி சமூக அமைப்பு. நன்றி, வணக்கம்.
இளைஞர்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். நீங்கள் தனிமனித ஒழுக்கத்தோடு போதை பழக்கத்திற்கு அடிமையாகாமல் அனைவரும் வாழ்க்கையிலே முன்னேறி உலகமே போற்றுகிற வண்ணம் எல்லோரும் பேசுகிற அளவிற்கு உங்களுடைய திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். உங்கள் கையிலேதான் அடுத்த தலைமுறை எது நினைக்கிறதோ அதுதான் இந்தியாவிலே நடக்கும் என்று அப்துல் கலாம் அவர்கள் கனவு கண்டார். அந்த கனவை நினைவாக்க வேண்டியது இளைஞர்களுடைய பங்கு. அத்தகைய இளைஞர்களுடைய எழுச்சிமிகு ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனது இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு தினத்திற்கு அனைவருக்கும் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்.
எனது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னை வாழ வைத்த புவனகிரி மக்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.